ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராக்டிக்கலில், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கலில் வந்து நம்ம ஃபுல் மார்க் வந்து எப்படி எடுக்கலாம், அதாவது செவன்ட்டி மார்க் நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் வந்து என்னென்ன, அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நமக்கு அடுத்த வருடம் நடைபெற போகுது. எட்டு மண்டலங்களில் ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மண்டலத்தை பிரித்து அதில் ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள் வந்து கலந்துக்கிட்டு நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைக்க போகிறாங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. நிறைய பேர் வந்து தொண்ணூறு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க கூட செலக்ட் ஆகாமல் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு செலெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து வரும். ஆனால் கொஞ்சம் டிலேயாக தான் வரும். ஏன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வரும். இப்போது செலக்ட் ஆனவங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. அதாவது நான் சர்டிஃபிகேட் வெரி செலக்ட் ஆகிட்டேன், நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா குறைவான மார்க் எடுத்தவங்க, அதாவது அறுபது மார்க் எடுத்தவங்க கூட செலக்ட் ஆகியிருக்காங்க. ப்ளஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலில் நான் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும், எதெல்லாம் வந்து கற்றுக்கணும், எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி வந்து அந்த செவன்ட்டி மார்க்கை வந்து நான் செவன்ட்டி மார்க் வந்து எடுக்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், அதாவது அப்ளிகேஷன் அப்போ கொடுக்காததையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதாவது அப்ளிகேஷன் அப்போ உங்ககிட்ட ஒரு சில சர்டிஃபிகேட் இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி அந்த மாதிரி வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்காமல் இருந்திருக்கலாம். ஊனமுற்றோருக்கான அடையாள அட்டை, அப்புறம் விதவை சான்றிதழ், அதுக்கப்புறம் ஹேண்டிகேப்பு, இதற்கான சான்றிதழ்லாம் வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழி கல்வி, நான் அப்ளிகேஷன் அப்போ வாங்கலைங்க. அப்ளிகேஷனுங்கிறது போன வருஷம் வந்து நடந்தது, மே மாதம், கிட்டத்தட்ட மே ஜூனில் வந்து நடந்தது. இப்போ வந்து என்கிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை, ஆனால் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் அப்போது என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டு நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லேயோ இல்லை உங்கள் லேப்டாப்லேயோ எதில் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்றத உங்கள் அப்ளிகேஷனை செ செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு எதெல்லாம் வந்து எஸ் கொடுத்துருக்கீங்க, எதற்கெல்லாம் வந்து நோ கொடுத்துருக்கீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா உங்களோட அப்ளிகேஷனை வச்சு தான் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து அவங்க பண்ணுவாங்க.
ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளிகேஷனை ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். அதில் உள்ள அனைத்து டாக்குமெண்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் ஒரிஜினலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். இதில் முக்கியமான விஷயம், ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறவங்க பிஎஸ்டிஎம்மாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஊனமுற்றோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், அப்புறம் பார்வை குறைவானவங்க, இந்த மாதிரி நிறைய வந்து ப்ரையாரிட்டி வச்சுருப்பீங்க, முதல் தலைமுறை பட்டதாரி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஒரிஜினலே நீங்கள் காட்டினா மட்டும்தான் உங்களோட ப்ரையாரிட்டின்றது வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போகணும். ஒன்ஸ் என்கிட்ட அப்ளிகேஷன் அப்போ இல்லைங்க, ஆனால் நான் இப்போ ஒரிஜினல் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் அப்ளிகேஷன் அப்போவும் நான் அப்ளை பண்ணல, இப்போ வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போது என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்வாங்க. இந்த மாதிரியான ஆவணங்கள் மட்டும்தான் வந்து நம்ம சேவைக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு. சில பேர்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், சில பேர்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லை, நம்ம ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடியோ காமிச்சா போதும். ஒரு சிலருக்கு நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அதாவது சர்டிஃபிகேட்டில் ஒரு நேம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் வேறு நேம் இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு கெசட் வந்து கேட்பாங்க. கெசட்டுமே வந்து உங்ககிட்ட இருந்தால் வந்து எடுத்துகிட்டு போங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் நடக்க போகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் வந்து எப்படிங்க நடக்கும்? இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சோன்னா பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் தான் விடுவாங்க. ஆல்ரெடி கா ஹால் டிக்கெட் விட்டுட்டாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் வந்து எப்படிக்கா நடக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் நீங்கள் என்னென்ன வேலை செய்யணுமோ, ஒரு வீட்டை ஒரு ஜட்ஜோட வீட்டில் நீங்கள் என்ன அதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வைக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஒரு முக்கியமான பிற இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும், வேறு எந்த ப்ராக்டிக்கலும் இருக்காது. கொஸ்டின்னு கேட்குறது வைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்டர்வியூவில் தான் நடைபெறும். இதில் முழுக்க முழுக்க செய்முறை தேர்வு மட்டும்தான் இருக்கும். என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்மளை செய்ய சொல்ல போகிறாங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளீனிங் ஒர்க். நீங்கள் ஆஃபீஸ், அதாவது ஹைகோர்ட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ளீனிங் ஒர்க்கு இருக்கும். இல்லை வந்து க்ளீன் பண்ணுறவங்கள நீங்கள் வந்து பார்வையிடுறது, அதாவது மசால்ச்சி வந்து க்ளீன் பண்ணுறாங்கன்னா அவங்க சுத்தமாக பண்ணுறாங்களா, குப்பை இல்லாமல் இருக்குதா, அதுக்கப்புறம் அங்கே உள்ள டஸ்ட்பினில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்னு, அப்புறம் எதை எடுத்துகிட்டு போகிறாங்க எதை எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையுமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலையாக இருக்கும். மசால்ச்சியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் க்ளீனிங் ஒர்க்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இடத்த சுத்தமாக வச்சுக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸை சுத்தமாக வச்சுக்கிறீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராக்டிக்கல் வைப்பாங்க. அதாவது தரையை க்ளீன் பண்ண சொல்லலாம், இல்லை வந்து செவுரை க்ளீன் பண்ண சொல்லலாம், மொட்டடை அடிக்க சொல்லலாம். சும்மா வந்து நம்ம வந்து போயிட்டு ஆஃபீஸில் சேரில் உட்காந்து வேலை செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வேலை கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளீனிங் ஒர்க்காக தான் இருக்கும். இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர். நம்ம ஜட்ஜி இல்லை அங்கே உங்களுக்கு சீனியராக இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுற டேபிளு, கம்ப்யூட்டரு, அப்புறம் வந்து கீபோர்டு, மவுஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. இதையுமே வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக வைப்பாங்க. நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு, ஜட்ஜோட வீட்டை கண்டிப்பாக க்ளீன் பண்ண சொல்லலாம். அதை பேஸ் பண்ணி உங்களை இந்த வீட்டை பெருக்குமா, இல்லை மாப் போடு, இல்லை வந்து இந்த பெட்டை வந்து நீ சரி பண்ணு, பெட்டில் வந்து மே மேட்ரஸ் போடு, அப்புறம் பில்லோ கவர் போடு, பில்லோ கவரை எடுத்துகிட்டு பில்லோ கவரை போடு, ஒட்டடை அடி, ரூமை வந்து நல்லா பெருக்கிட்டு குப்பையெல்லாம் வாரி போடு, இந்த ட இந்த கபோர்டை க்ளீன் பண்ணு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஆல்ரெடி வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரியான ப ப்ராக்டிக்கல்லாம் நடந்திருக்கு. பெட்ஷீட்டெல்லாம் வந்து மடிக்க சொல்கிறது, அப்புறம் புடவை மடிக்க சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்திருக்கு. அது அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண தெரியாமல் நிறைய பேர் வந்து ப்ராக்டிக்கலில் ஃபெயிலாகவும் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் என்ன வேலை செய்கிறோமோ அதையே தான் வந்து நம்ம அங்கே போய் ப்ராக்டிக்கலாக செய்ய போகிறோம். இந்த மாதிரியான வ விஷயங்கள் பண்ணவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூல் கோக்குறது, பூ கட்டுறது, அதுக்கப்புறம் ஜென்ஸாக இருந்தீங்கன்னா மரம் ஏறுறது, இந்த மாதிரி, அப்புறம் கார் க்ளீன் பண்ண சொல்கிறது, எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்டு இருக்குது, பெட்டை வந்து நம்ம க நீட்டாக வந்து உதறிட்டு பெட்டு போட சொல்லலாம், பில்லோ கவரெல்லாம் உதறிட்டு போட சொல்லலாம், துணி துவைக்க சொல்லலாம். இந்த மாதிரியான ப்ராக்டிக்கல் தான் வந்து இருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம், ப்ராக்டிக்கல் வந்து என்ன மாதிரிலாம் இருக்குன்னு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.